வாயக்குளம் சங்கர் குழுவினருக்கு சமுதாய தலைவர்கள் பொன்னாடை போர்த்துவார்கள். திருமலை கோயிலை சேர்ந்த திருமலைக்குமார் அவர்களுக்கு சமுதாய பொருளாளர் பொன்னாடை போர்த்துவார்கள். மடத்துறை சேர்ந்த துறச்சி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
அம்பையை சேர்ந்த பாவனா அவர்களுக்கு பொன்னாடை போற்றப்படுகிறது. பாவூர் சத்திரம் மகேஸ்வரி அவர்களுக்கு பொன்னாடை போற்றப்படுகிறது. அடுத்தபடியாக பள்ளத்தை சேர்ந்த ஸ்ரீமதி அவர்களுக்கு பொன்னாடை போற்றப்படுகிறது. அடுத்தபடியாக கோவில்பட்டியை சேர்ந்த முனீஸ்வரனுக்கு பொன்னாடை போற்றப்படுகிறது. அடுத்தபடியாக தேன்பத்தை முத்துமாரி அவர்களுக்கு பொன்னாடை போற்றப்படுகிறது. அடுத்தபடியாக சுந்தரபாண்டியபுரத்தை சேர்ந்த தமிழ் அண்ணாச்சி மாரியப்பன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றப்படுகிறது. அண்ணா என்ன முத்துராசன் அங்க வாங்க. அடுத்தபடியாக காளி வேஷம் கருப்பசாமி வேஷம் போட்ட முத்துராசு அவர்களுக்கு பொன்னாடை போற்றப்படுகிறது. அப்படியா? அடுத்தபடியாக தென்காசியில் கடையத்தில் வாழ்ந்து வரக்கூடிய எனது அன்பு சகோதரர் யூடியூப் சேனல் நடத்தி வரக்கூடிய தென்காசி மக்கள் செல்வம் சேனல் அண்ணாச்சி ஜெபா அவர்களுக்கு பொன்னாடை போற்றப்படுகிறது.
பூவனூரை சேர்ந்த பரமசிவன் யூடியூப் சேனல் அண்ணாச்சி பரமசிவன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றப்படுகிறது. அடுத்தபடியாக பாவூர் சத்திரத்தில் வாழ்ந்து வரக்கூடிய யூடியூப் சேனல் நடத்துகிற யூடியூப் சேனல் பேர் யாழி, அண்ணாச்சி பேர் ஆறுமுகம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றப்படுகிறது. அடுத்த ஆலங்குளத்தை சேர்ந்த நிக்கிதா அவர்களுக்கு பொன்னாடை போற்றப்படுகிறது. அம்மா வா.